ஹாய் ஹலோ அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்க. பாருங்கள், காலையிலே கொல்லிக்கு வந்துட்டேன். நான் போன புதன்கிழமை வியாழக்கிழமை ஆள் வச்சு களை வெட்டினேன். இந்த ஒரு ஏக்கருக்கு முப்பது ஆள் ஆயிடுச்சு. பில்லி அதிகமாக இருந்தது, தண்ணி ஈரம் பத்தலை சொல்லிட்டு ஆள் களை வெட்டினாங்க. களை வெட்டினதுக்கப்புறம் எப்படி நிறைய புழு பூச்சி இருக்கிறதுனால பாருங்கள், செடியெலாம் பூச்சி விழுந்துது பாருங்கள். அதுக்கு மருந்து அடிக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர் தான் மருந்து அடிக்கிறார் பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் காலைல இந்த வேலை தான் நடக்குது. இப்போ பாருங்கள், என் கொல்லி சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. களை வெட்டியாச்சு. ஒரு ஏக்கருக்கு முப்பது ஆள் ஆயிடுச்சு நண்பர்களே. நீங்கள் வேர்க்கடலை விவசாயம் பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறதுக்கு சரியான முறையான்னு சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே இங்கே பாருங்கள், நொணா மரத்தில் நொணா பழம் பாருங்கள். சின்ன வயசில் நான் சாப்பிட்ருக்கேன் நிறையா, இப்போ தான் பார்க்குறேன் கொல்லியில். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் நொணா பழம். நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா நொணா பழம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.